நேற்று முன்தினம் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணி அளவில் பெரும்பாக்கம் எட்டு குடியிருப்பு பகுதியில் நூற்றி மூணாவது பிளாக் பக்கத்தில் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் யாரெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா, சிறுவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது மேற்பட்ட நபர்கள் வந்தாங்க. இந்த மீட்டிங் எதுக்காக கண்டக்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, சுத்தம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு அளிக்கிறதுக்காக சொல்லி மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது யார் கண்டக்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஜோ எம்பவர்ஸ் என்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான் கண்டக்ட் பண்ணிக்குது. இந்த ஜோ எம்பவர் தொண்டு நிறுவனம் யார் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருப்பவர்கள். இவங்க பல இடங்களில் வந்து பல சேவைகள் செஞ்சு வராங்க. நிறைய இடத்துல சிறு தொழில் செய்வதற்கான தொழில்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னா, இந்த டீ கடை வைக்கிறது, டிஃபன் கடை மற்றும் இந்த டைலர் ஷாப்பு, இந்த டூல்ஸ்லாம் வாடகைக்கு விடுற க கடைகள், இதுக்கு மா இது மாதிரி கடைகள்லாம் வந்து பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து சிறு தொழில் செய்ய வச்சுருக்காங்க. இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலிமா இந்த பகு பகுதியிலே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சிறு தொழில் செஞ்சுன்னு வராங்க. அதுக்கப்புறம் இந்த மீட்டிங்கில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா, சிறப்பு அழைப்பாளராக பெரும்பாக்கம் டி செவன்டீன் காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் திருமதி சுஜாதேவி மற்றும் பெரும்பாக்கம் எழில்நகர் திமுக கிளை செயலாளர் கனி அவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுத்திருந்தாங்க. இந்த சிறப்பு அழைப்பாளர் வருகை வந்த உதவி ஆய்வாளர் வந்து என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கெல்லாம் பள்ளிக்கு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போதை பழக்கம் இல்லாத மாணவர்களே இங்கே இல்லை, கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய டாப்பிக்லாம் பேசியிருந்தாங்க. போதை விழிப்புணர்வு அதிகம். அதில் குறிப்பாக ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, நீங்களாம் வந்து பொறாமப்படணும் அப்படின்னாங்க. என்னடா யாருமே பொறாமப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பொறாமப்பட சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், நீங்கள் வந்து கல்விக்காக மட்டும் பொறாமப்படணும். உங்களோட நல்லா படிக்கிறாங்க பசங்களை பார்த்து பொறாமப்பட்டு தான் நீங்கள் நல்லா படிப்பீங்க. ஆனால் நீங்கள் அப்படி பொறாமப்படாமல் இந்த ஏரியாவில் லோக்கலில் எவனா ஒருத்தன் கத்தி எடுத்து ரீல்ஸ் போட்டானா அது கெத்துன்னு நினச்சிக்கின்னு அதை பார்த்து நீங்கள் போட போகிறீங்க. ஆனால் கத்தி எடுத்து ரீல்ஸ் போட்டனோட நிலமெல்லாம் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இந்த பகுதியில் யாருனா ஒரு கத்தி எடுத்து ரீல்ஸ் போட்டான் அப்படின்னா ஒரு திரைப்பட டைலாக் மாதிரி சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்றதை நீங்களே பாருங்கள்.
உங்கள் எல்லாருக்குமே மாலை வணக்கம். ஆஹ் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நான் இந்த ஸ்டேஷன் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நாங்கள் நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்கோம் உங்களை மாதிரி குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, எல்லாருக்குமே. இந்த ஏரியாவில் நிறைய விதமான, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒரு இரநூறு விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான ஒரு அவேர்னஸ் கேம்ப் வந்து இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ கங்க்ராட்ஸ் டு ஜியோ எம்பவர்ஸா, ஜோ ஜோ எம்பவர்ஸ், ஓகே, கங்க்ராட்ஸ் தான். ஏன் இதெல்லாம் வந்து நம்ம ஏரியாவுக்கு கொண்டு வரணும்? இதனால என்ன யூஸு? என்ன யூஸ் இதனால? என்ன ஏதாவது லாபம் இருக்கா நமக்கு? சும்மா வரோம், ஈவினிங் அப்படியே அட்டென்ட் பண்ணுறோம், ஜாலியாக அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாயிக்கிறோம். இன்னைக்கு சண்டே வந்து ஒரு ஹாப்பியாக போச்சு, அப்படி தானே? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப நீடு. எங்கே தேவைகள் இருக்கோ அங்கே தான் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ இங்கே தேவைகள் அதிகம் இருக்கிறனால கொடுக்கறதுக்காக அவங்க முன் வந்திருக்காங்க. அதை சரியான வகையில் நம்ம பயன்படுத்திக்கணும். முதல்ல எல்லா குழந்தைங்களுக்குமே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கல்வி. நீங்கள் ஒரு நாட்டையோ இல்லை இந்த உலகத்தையோ மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெரி சிம்பிள், கல்வியை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா போதும். கல்வின்ற வழியில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தீங்கனாலே நீங்கள் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியும். அந்த கல்வின்றது வந்து நீங்கள் புத்தகம் எடுத்து படிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் கற்றுக்கிற எல்லா விஷயங்களுமே கல்வி தான். இவர் சார் சொன்ன மாதிரி ஃபேஷன் டிசைனிங் அண்ட் பார்லர் எதுனாலுமே சரி, எல்லாமே ஒரு விதமான கல்வி தான். என்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக மேலே போக ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகணும், நம்ம நல்லா வளர்ச்சி அடையணும். நாலு பேர் மாதிரி இந்த இந்த சொசைட்டியை தாண்டி வெளியே இருக்க மக்களை பார்த்தீங்கனாலே நம்ம வந்து பொறாமப்படணும். முதல்ல அவங்க அழகாக இருக்காங்க, இந்த காலேஜ் போகிற பொண்ணுங்களாம் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்க, இந்த IT park போகிறவங்களாம் அழகாக வண்டியில் ஏறி கேப் புக் பண்ணி அதில் சூப்பராக போகிறாங்க, நல்லா டை கட்டிக்கிறாங்க, ஷூ போட்டுக்கிறாங்க. லேடிஸ்லாம் வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு பார்லர்லாம் போயிட்டு ஜீன்லாம் போட்டுட்டு அப்படியே ரொம்ப நிமிர்ந்து நடந்துட்டு நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிட்டு இதெல்லாம் பார்த்து நம்ம பொறாமப்படணும் கண்டிப்பாக. என்னைக்கு பொறாமப்படுறீங்களோ இந்த விஷயத்துல, மற்றதுக்கெல்லாம் பொறாமப்படாதீங்க. நான் சொல்றது கல்வி. கல்வினால முன்னேறினவங்களை பார்த்து நீங்க பொறாமைப்பட்டாலே போதும், அந்த பொறாமைன்ற ஒரு சின்ன தீ உங்க மனசுல நல்லா எரிஞ்சு பெரிய தீபமா ஒளி கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதுக்கெல்லாம் பொறாமப்பட மாட்டோம். நீங்க எல்லாருமே இந்த ஸ்லாம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தானே, இங்க இருக்கிறவங்க எல்லாம் நான் என்ன தெரியுமா பாக்குறேன், ஒருத்தன் வந்து ஒரு ரீல்ஸ் போடுறான், சும்மா அப்படியே ஒரு கத்தி எடுத்து அப்படியே பின்னாடி இருந்து எடுத்து ஸ்டைலாக அப்படி கத்தி வச்சுட்டு போஸ்ட் கொடுத்து ஒரு ரீல்ஸ் போடுறான். இதை பார்க்குறவன்லாம் என்ன தெரியுமா பண்றான், நாமளும் அந்த மாதிரி போடுவோம், நமக்கு ஒரு கத்தி கிடைச்சதுனாக்கா நாம ஸ்டைலாக ஒரு போஸ்ட் கொடுத்து ரீல்ஸ் போடுவோம். இந்த மாதிரியெல்லாம் ரீல்ஸ் போடுறதெல்லாம் நான் பார்த்து இந்த ஏரியாவில் எங்கேயாவது ரீல்ஸில் இந்த ஏரியா பசங்களை பார்த்தேன்னா மற்ற ஏரியா விட்டுரு, எனக்கு அது தேவையே இல்லை. நான் கவனம் வைக்கிறது இந்த ஸ்லம் போர்டு. இங்கே வந்து நான் அந்த மாதிரி படிக்கிற பசங்க ஒரு கத்தியை வச்சு ரீல்ஸ் போடுறது, ஸ்மோக் பண்ணுற மாதிரி ரீல்ஸ் போடுறது, தண்ணி அடிக்கிற ரீல்ஸு இதெல்லாம் பார்த்தேன்னா கம்ப்ளைண்ட்டே யார்கிட்டையும் வாங்கவே மாட்டேன். இண்டிவிஜுவலாக நானே உங்க மேலே கேஸ் போட்டுருவேன். குழந்தைங்களுக்கு வந்து படிக்கிற காலத்தில் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒழுக்கம் இல்லைன்னா நீங்கள் முன்னேறவே முடியாது. இங்கே உள்ள பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. Eighth standard, ninth standard, tenth standard அதுலேயே வந்து உங்களுடைய படிப்பு முடிஞ்சு போகுது. ஆண்களாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் எல்லாருக்குமே இந்த நிலை இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துறது இல்லை. ஒழுக்கத்தில் கவனம் செலுத்தணும்னா என்ன பண்ணணும்?
எனக்கு நிறைய கேஸுங்க. நீங்கள் எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க, யாருமே உங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்க கிடையாது. நான் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக புரியும். தினமும் ஸ்டேஷனில் இன்னைக்கு கூட மூணு குழந்தைங்க மிஸ்ஸிங், பொம்பளை பிள்ளைங்க மூணு பேர் மிஸ்ஸிங் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வருது. எல்லாமே என்ன வயசுன்னு கேட்டிங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. ஸோ இந்த வயசுல இந்த குழந்தைங்கள்லாம் மிஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரா கடத்திட்டு போயிட்டாங்களா? வழி தெரியாம போயிடுறாங்களா இவங்க? அதெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் எல்லாருமே நல்ல விவரம் தான். அஞ்சு வயசு குழந்தைய சொன்னீங்கன்னா கூட நான் நாற்பத்தி ஆறாவது பிளாக்ல அஞ்சாவது மாடியிலேருந்து வரேன்னு தெளிவாக சொல்லிடும். ஸோ யாரும் உங்களை கடத்துறதெல்லாம் இல்லை. அதெல்லாம் அந்த காலம். பெண்கள் தனியாக போனாக்கா ஆபத்து, யாராவது கடத்திட்டு போயிடுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த காலத்தில் குழந்தை மிஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒழுக்கம் இல்லாதது தான். இந்த வயசுல தேவையில்லாமல் நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் நம்மளை வந்து மயக்கிறதுக்கும் நம்மளை திசை திருப்பறதுக்கும் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கும். அங்கங்கங்கே கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு வாயை பொழந்துக்கிட்டு அங்கே போயிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து ஜீரோ தான். இதெல்லாம் பார்த்து ரசிங்க, தப்பே இல்லை. நம்ம போகிற பாதையில் இருக்க எல்லா அழகையும் ரசிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம கோல் என்ன? லாஸ்ட்ல போய் அச்சீவ் பண்ணணும். அந்த அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சிந்தனைகள் சரியாக இருக்கணும். நீங்கள் அல்ப விஷயங்களான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இதிலெல்லாம் ரீல்ஸை போட்டுக்கிட்டு என்னென்னத்தையோ போட்டுக்கிட்டு அதில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு நிறைய குழந்தைங்களோட லைஃப்பை ஸ்பாயில் ஆகுறது இந்த இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரு பெரிய பிசாசு ஒன்று இருக்கு பாரு. அது நம்மளை ஆக்குபை பண்ணிச்சுன்னா அதுலேருந்து மீண்டு வரதே ரொம்ப கஷ்டம். பிசாசு பிடியிலேருந்து மீண்டு வரவே முடியாது. அதனால இந்த இன்ஸ்டாகிராம், எத்தனை பேர்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கு? கை தூக்குங்க. ஹானஸ்டாக கை தூக்கணும், உண்மையாக கை தூக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் இருக்கு.
இல்லாதவங்க கேட்டால்
சரி, என்கிட்ட எல்லாம் இன்ஸ்டாகிராம் இல்லைன்றவங்க கை தூக்குங்க. நான் கை தூக்குவேன். உண்மைக்குமே நான் இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்ணலன்றவங்க கை தூக்குங்க. ரொம்ப கம்மி. நூறு பேருக்கு இடத்துல ஒரு பத்து பேர் மட்டும்தான் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க. புரியுதா? இந்த செல்ஃபோனில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது காலங்கள் முன்னேற முன்னேற இன்னும் அதிகமான இன்ஸ்டாகிராமை விட இன்னும் அட்வான்ஸான நிறைய ஆப்ஸ் நமக்கு வரதான் போகுது. இதெல்லாம் நம்ம அனுபவிக்க தான் போகிறோம். அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் படிப்புன்றது இந்த பீரியட்ல மட்டும்தான். இதை தாண்டியாச்சுன்னா நீங்கள் படிக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. நான் எனக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசாச்சு. இப்போ போய் நான் ஸ்கூலில் உட்காந்துட்டு எனக்கு எப்படியாவது இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் மிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த கிளாஸில் உட்காந்து எனக்கு ஒரு நாள் படிக்கிறேன்னா யாராவது என்ன அலோவ் பண்ணுவாங்களா? இல்லை என் காலேஜுக்கு போகணும், நான் இந்த காலேஜில் தான் நான் நிறைய கனவுகளோட வாழ்ந்தேன், ஒரு ஒரு வாரம் இந்த காலேஜில் நான் படிச்சுக்கிறேன்னா யாராவது அலோவ் பண்ணுவாங்களா? படிக்கிற வயசில் படிக்க மட்டும் செய்யுங்க. இந்த லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்கன்னா you can't get any thing. உங்களால் எதையுமே அடையவே முடியாது. ஸோ இன்னொன்று வந்து ஆண் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரினா ஆண் குழந்தைகள் இந்த ஏரியாவில் எப்படி கெட்டு போறீங்க தெரியுமா? யாராவது சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. ஆண் குழந்தைகள் நிறைய எதனால கெடுறாங்க சொல்லுங்க.
எல்லாருக்குமே தெரியும். எதனால ஆண் குழந்தைகள் கெடுறாங்க சொல்லுங்க? தெரியல, சொல்ல தயக்கம் இல்ல, போதை. ஆமா தானே? யாராவது இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த ஏரியாவில் நான் பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் ரொம்ப ஹானஸ்டாக இருக்கேன், ஸ்மோக் பண்ண மாட்டேன், கூலிப்பு யூஸ் பண்ணவே மாட்டேன், போதையிலெல்லாம் ஈடுபடவே மாட்டேன்ட்டு எத்தனை பேரால தைரியமாக கை தூக்க முடியும்? ரொம்ப குறைவான மக்கள். ஓகே, நீங்களாம் இந்த ஒரு அமைப்புக்குள்ளே சேர்ந்துருக்கனால உங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு ஒழுக்கத்தோட இருக்கன்னு நினைக்கிறீங்க. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வுலாம். இந்த மாதிரி குழந்தைகள் ரொம்ப கம்மி தான். இந்த போதைன்ற விஷயத்துல நீங்கள் உள்ள நுழைஞ்சிங்கனாலே வெளியே மீண்டு வர முடியாது. போதை அழிவின் பாதை, அதை நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். போதைனாக்கா நம்ம சரக்கு அடிச்சுட்டு ரோட்ல அப்படியே தள்ளாடுறது மட்டும் போதை கிடையாது. ஸ்கூல்ல அதிகம் யூஸ் பண்ணுவாங்களே, என்னது அது? கேட்கல, இன்னும் சவுண்டா சொல்லுங்க. கூலிப்பு. அப்ப எல்லாருக்குமே தெரியுது, ஸ்கூல்ல கூலிப்பு யூஸ் பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. நான் நினைச்சேன் எனக்கு மட்டும்தான் தெரியும், அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியுது. அப்போ உங்களுக்கே தெரியும், உங்கள் மத்தியில இந்த கூலிப்புன்றது அதிக நடமாட்டமா இருக்கு, ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி உங்களோட அது ஆக்டிவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த கூலிப்பு, சிகரெட்டு, கஞ்சா இதுலெல்லாம் நீங்க உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க முன்னேறவே முடியாது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்? இந்த போதையெல்லாம் எடுத்துக்கிறதுனால என்னவாகும்? ஜாலியா இருக்கலாம், நமக்கு சூடு சொரணே வராது. போதை அடிச்சோடனே நீ எவ்வளோ வேணா அசிங்கமா திட்ட சொரணே இருக்காது. அம்மா விளக்கு மாத்த எடுத்து சாப்பிட்டுட்டுமே சொரணையே இருக்காது, ஜாலியா இருக்கும். கூட இருக்கவங்க கூட கழுவி கழுவி கூட ஊற்றுவான், சிரிச்சுட்டே போயிடுவான் இல்லையா? ஸோ போதைனால நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? சூடு சொரணை இழந்து ஜாலியாக தெரியலாம். அப்படிப்பட்ட போதை யாருக்கு வேணும்? இந்த போதைனால இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம இருக்கு. என்னன்னாக்கா, நீங்கள் ஜிம் எல்லாம் போக வேண்டாம், பாடியை மெயின்டைன்லாம் பண்ண வேண்டாம், குண்டா இருக்கிறேன் எக்ஸசைஸ் பண்ணி இளைக்கெல்லாம் வேண்டாம், போதை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்கள் வயிறெல்லாம் சுருங்கி போயிட்டு குடலெல்லாம் வத்தி போயிட்டு அதோடைய ஒரு ஒரு உறுப்புக்கான இயற்கை தன்மை என்னவோ அதெல்லாம் இழந்து உருக்குலைஞ்சி ரொம்ப கேவலமாக தெரிவிங்க. இது ஒரு கெயின் தானே. நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் பாடி வெயிட்டை லாஸ் பண்ணலாம். இந்த மாதிரி போதையில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த நல்ல விஷயங்கள் வேணுமோ அவங்கெல்லாம் போதையை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்க நினைக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஸ்க்ரீனில் போட்டு காட்டின மாதிரி அந்த பொண்ணு மாதிரி நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நம்ம மாற்றங்கள்லாம் ஒரே நாள்லலாம் வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணோம். சினிமாவில் தான் அந்த ஒரு பாட்டு சீன்லேயே ரொம்ப தரமட்டத்தில் இருக்கவே மேலே போய் நின்றுவான். நம்மளாம் வந்து உழைக்கணும், கஷ்டப்படணும், பாடுபடணும், படிக்கணும், முயற்சி பண்ணணும். இதெல்லாம் பண்ணினாதான் நம்ம மேலே வர முடியும். ஸோ நீங்கள் வந்து முறை முயற்சியோட ஒழுக்கத்தையும் கடைபிடிச்சு கண்டிப்பாக இவங்க கொடுக்குற இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எல்லாமே பெரிய ஆளாக வரணுன்றதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you madam. Madam ரொம்ப அருமையாக பேசினாங்க.